இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனா சமையற்கட்டில் நின்று கல்யாணி பற்றி யோசித்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் ரோஹிணி வந்து விஜயாவுக்கு டீ போடுமாறு கேட்க மீனா அவரை வந்து சிரமாரியாக வந்து திட்டுகிறார். மேலும் என்னால் இந்த உண்மையை சொல்லாமல் இருக்க முடியல, இந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ணுகிறேன் என்று வந்து பேச, தயவு செய்து இந்த உண்மையை வந்து சொல்லிடாதீங்க, அப்படி எல்லாருக்கும் வந்து உண்மை தெரிஞ்சால் நானும் கிறிஸும் உயிரோடு இருக்க மாட்டோம் என்று மீண்டும் வந்து மிரட்டுகிறார் ரோஹிணி. அதற்கு பிறகு மீனாவின் மனசாட்சி மீனாவிடம், இந்த குடும்பத்திற்கு உண்மையை மறைக்கிறாயா, உன் புருஷனுக்கு வந்து உண்மையை மறைக்கிறாயா, இந்த விஷயம் தெரிய வந்தால் இந்த குடும்பம் சிதறி போய்விடும், அப்போ என்ன செய்ய போகிறாய் என்று பேசுகிறதா. இதனால் மீனா என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் மனோஜும் ரோஹிணியும் வந்து கான்ட்ராக்ட் ஆர்டர் எடுப்பதற்காக வந்து செல்றாங்க. அதன்படி புதிதாக கட்ட உள்ள அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து தேவையான பொருட்களை வழங்குவதற்கான ஆர்டரில் முதலாவது பத்து லட்சம் ரூபாயை வந்து செக்காக கொடுக்கிறார். இதனை ரோஹிணியே வாங்கி தருமாறு மனோஜ் வந்து கூறுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.